சாதி ரீதியில் நடக்கும் ஒடுக்குமுறைகளுக்கு முடிவுரை எழுத வேண்டிய கட்டாயத்தில் நவீன தமிழ் சமூகம் இருக்கிறது. ஏனெனில் தமிழகத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகின்றன. இந்த விவகாரத்தில் ஏற்கனவே அமலில் இருக்கும் சட்டங்கள், வழிகாட்டுதல்கள் போதுமானதாக இல்லை என்றும் பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். எனவே தனி சட்டம் இயற்றுவதுதான் சரியாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளனர். இது பற்றி தமிழக சட்டமன்றத்தில் இன்று பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், சாதி இரண்டொழிய வேறு இல்லை என்றார் அவ்வை மூதாட்டி. இதுதான் தமிழர்கள் பின்பற்றி வந்த மரபு. இடைக்காலத்தில் புகுந்தவர்களால் சாதி புகுத்தப்பட்டது. இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உரையாற்றிய போதும் ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமையின் வகை சொல்லாகவும் இருக்கும் காலனி என்ற சொல்லை நீக்குவோம் என அறிவித்தேன். பள்ளி, கல்லூரி விடுதிகளில் சாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக அவற்றை சமூக நீதி விடுதிகளாக பெயர் மாற்றியிருக்கிறோம். பிரதமர் Modi அவர்களை சமீபத்தில் சந்தித்து முக்கியமான ஒரு கோரிக்கையை வைத்தேன். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின பட்டியலில் உள்ள சாதி பெயர்களில் இறுதி எழுத்தில் முடிவடையும் மின் என்பதை மாற்றி இர் என இடம்பெறும் வகையில் மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. மேலும் பேசுகையில் சாதி ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் இயற்றப்படும் எனும் முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பை வெளியிட்டார். இதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி கே என் பாஷா தலைமையில் ஆணையம் அமைக்கப்படும். சட்ட வல்லுநர்கள், அரசியல் தலைவர்களிடம் ஆணையம் சார்பில் கருத்து கேட்கப்படும். இறுதியாக ஆணையம் அளிக்கும் பரிந்துரைகளின் அடிப்படையில் ஆணவ படுகொலையை தடுக்க தனி சட்டம் இயற்றப்படும் என்று அறிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.